அஜித்தின் தீவிர ரசிகரான ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்தில் அஜித் குமாருடன் த்ரிஷா, சுனில், பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்துள்ளார்கள். இந்த படம் இன்னும் இரண்டு வாரங்களில் ரிலீஸ் ஆக உள்ளதால் படத்தின் ப்ரொமோஷன் செய்யும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக படத்தை ரிலீஸ் செய்வதற்கு தணிக்கை குழுவுக்கு அனுப்பியுள்ளார்கள். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலும் படத்தை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளதால் அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. படத்தின் அறிவிப்பிலிருந்து ரசிகர்கள் ஆர்வமாக கொண்டாடியிருந்தனர். இந்த படத்தின் டீசர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி இரண்டு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து தமிழ் சினிமா வரலாற்றில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகமான வியூஸ்களை பெற்ற டீசர் என்ற சாதனையை படைத்தது. மேலும் டீசரில் அஜித் பல கெட்டப்பில் காட்டப்பட்டதால் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போனது. இதுவரை இல்லாத அளவிற்கு அஜித் வெரைட்டியாக இதில் நடித்திருக்கிறார். இதனாலேயே பலரும் டீசரை பல முறை பார்த்தார்கள். டீசர் பரவலாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் ரிலீஸ் செய்து இதனை பார்க்க பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் குவிந்தார்கள். டீசர் மிகவும் பிடித்து போனதால் ரசிகர்கள் தியேட்டரில் மாசாக கொண்டாடினார்கள். படம் பார்த்த சென்சார் குழுவினருக்கு படம் மிகவும் பிடித்து போனதாம். குறிப்பாக வித்தியாசமான திரைக்கதையில் அஜித் இந்த படத்தில் அட்டகாசமாக நடித்துள்ளார் என படக்குழுவினரை பாராட்டியுள்ளனர். சென்சார் போர்டில் இப்படி கூறிவிட்டதால் மொத்த படக்குழுவும் தற்பொழுது செம ஹாப்பியாக உள்ளார்களாம். இந்த படத்தின் ட்ரெய்லரும் சிறப்பாக உருவாகி இருக்கிறதாம். நாற்பது வருட சரித்திரங்களை இந்த படம் முறியடிக்கும் என கூறப்படுகிறது.